ஏன்னா அவனுக்கு இந்த சூடு சொரண மான வெக்கம்.
ஆனா விஜய் அவர்களுக்கு இருபது சதவீத வாக்கு அப்படின்னு
வர்றேன் வர்றேன் அவனுக்கு அப்புறம் வரேன். ஏன்னா அது விஜய் அவர்கள்லாம் கிடையாது, அவன் நம்ம தம்பி தான். கொஞ்சம் கிறுக்கு பிடிச்சி சுற்றிட்டு இருக்கான் நம்ம தம்பி தான். இந்த திரைப்போதை எல்லா காலையும் ஏற்றி விட்டு கொஞ்சம் கிறுக்கு எல்லாம் இவன் கிறுக்கேன், அது நமக்கு தெரியும். அது இல்லாமல் எல்லா பேரையும் கிறுக்காக்கி விட்டு பாருங்க, தங்கச்சிங்கெல்லாம் எல்லாமே பயங்கரமாக போய் போயிட்டு இங்கே ஓடுறது அங்கே ஓடுறது, முன்னையெல்லாம் இந்த மரத்து மேலே கரண்ட் மேலே ஏறுவாங்க.
அப்ப விஜய் விஜய் அவர்களுடைய தொண்டர்கள்லாம் கிறுக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
பின்ன விஜயே கிறுக்குமா அவன் தொண்டரை எனக்கு சொல்றது. சக நடிகர் அவரு, திருச்சா சக நடிகர். இதை நீங்க சொல்றீங்க கேட்குறீங்க, நான் ஒத்துக்கிட்டு போனோம்.
நாங்களாம் அப்படிதான் சார் பாக்குறோம்.
நீங்க எப்படின்னா பாருங்க, தம்பி அம்பலப்பட போறான், அசிங்கப்பட போறான், கேவலப்பட போறான், இது உறுதியாக நடக்கும். ஒரு சினிமாக்காரன் ஒப்பிடுறீங்க கூட,
சீமான் அவர்களும் சினிமாக்காரர்.
நான் கருணாநிதி குடும்பத்துக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். இந்த நாட்டை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம், அதை கொடுத்து வென்ற கருணாநிதி குடும்பத்தை கிழி கிழி கிழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ விசை விசை விசை, அவர் என்னமோ இந்த இந்த நாட்டுக்கு போராடி சுதந்திரம் பெற்று அப்படியே ஒத்த கட்சிக்கு மொத்த கட்சி எதிர்கட்சி பாருங்க. எது யாராவது சீமான் அரசியலை இந்த தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிற மக்கள் மட்டும்தான் கொண்டாடுவான். அவனுக்கு தெரியும் வழி உணர்ந்த பிள்ளைங்க அவனுக்கு. இவர்களுக்கு பல்ஸ் வந்த பிள்ளைங்க நாங்க இல்லை. நீ கதறு கத்து முடிஞ்சா நாண்டுகிட்டு சாகு.
Arasiyal Nagarvu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தீபிகா. இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அவை முருகேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்பா.
சார், இப்போ சமீபத்துல வந்து ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க. அந்த ஆய்வுல மறுபடியும் டிஎம்கே தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் இருபது சதவீத வாக்குகளை பெறுவார் அப்படின்ற மாதிரி இந்த கருத்து கணிப்புல குறிப்பிட்டிருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து சார்?
சொன்னது யாரு?
திமுக சார்பா ஒரு வந்து ஒரு ஒரு கருத்து கணிப்பு நடத்தப்பட்டதா?
ஏம்மா எடுத்த உடனே கொலவெறி ஏத்துனா, முதல் கேள்வியே கொலவெறி ஏத்துனா, திமுக காரன் திமுக காரன் சேர்க்கணும்னு சொல்லாம இப்ப அண்ணாதிமுக ஜெயம் சொல்லணா? நீ கேட்டீங்களே, நான் ஒன் அங்க திமுக இருக்கா இல்லையா?
அவங்க ஒரு தனியார் நிறுவனத்துடன் இணைந்து இந்த இதுவை நடத்தியிருக்காங்க.
திமுக என்ன சொல்லுவான்? நாங்கள் அப்பழுக்கற்றவர்கள், இருபத்தாறு நாங்கள் அதிகாரத்தை ஏற போறோம், அதை தான் சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு இந்த சூடு சொரண மான வெக்கம்.
ஆனா விஜய் அவர்களுக்கு இருபது சதவீத வாக்கு அப்படின்னு
வர்றேன் வர்றேன் அவனுக்கு அப்புறம் வரேன். ஏன்னா அது விஜய் அவர்கள்லாம் கிடையாது, அவன் நம்ம தம்பி தான். கொஞ்சம் கிறுக்கு பிடிச்சி சுற்றிட்டு இருக்கான் நம்ம தம்பி தான். இந்த திரைப்போதை எல்லா காலையும் ஏற்றி விட்டு கொஞ்சம் கிறுக்கு எல்லாம் இவன் கிறுக்கேன், அது நமக்கு தெரியும். அது இல்லாமல் எல்லா பேரையும் கிறுக்காக்கி விட்டு பாருங்க, தங்கச்சிங்கெல்லாம் எல்லாமே பயங்கரமாக போய் போயிட்டு இங்கே ஓடுறது அங்கே ஓடுறது, முன்னையெல்லாம் இந்த மரத்து மேலே கரண்ட் மேலே ஏறுவாங்க.
அப்ப விஜய் விஜய் அவர்களுடைய தொண்டர்கள்லாம் கிறுக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
பின்ன விஜயாக்கு இருக்குமா? அவன் தொண்டரை எனக்கு சொல்றது. விஜயா தொண்டை கிடையாது, தொண்டை கிடையாது, அவன் ரசிக குஞ்சுகள்.
அப்ப மக்கள் எல்லாரும் கிறுக்கு.
விஜய்க்கு இருக்கவன் தொண்டர் கிடையாது, தொண்டர்கள் வேற. ஒரு தலைவன் வழியே கொள்கையை பின்பற்றி வரவன் தொண்டர். என்ன இப்ப Arasiyal Nagarvu என்பதே வந்து அந்த தலைவன் திட்டமிட்ட திட்ட திட்டமிடணும். அந்த தகுதி என் தம்பி கிடையாது. தம்பி நடிப்பார், சினிமாவில் சுடுவார், திருஷா கூட நல்லா டான்ஸ் ஆடுவார், அவ்வளவுதான் தெரியும், அவ்வளவுதான் விஜய். மற்றபடி மக்கள் சேவை, மக்கள் பிரச்சனைலாம் அவன் அவனுக்கு தெரியாது. அது எங்கிருந்தோ தம்பி அவன் மேல தப்பில்லம்மா, எங்கிருந்தோ ஒரு கார்பரேட் ஏக்கிக்கிட்டு இருக்கான், பணத்தை கொடுத்து நல்லா நல்லா ஆயிரக்கணக்கான கோடிகளை கொட்டி தட்டி விடுறான்.
விஜய் அவர்கள் மக்கள் பிரச்சனை பேசவே இல்லைன்னு சொல்றாங்க
தம்பி வச்சுட்டு நல்லா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். அங்கே போன அடிச்சா ஒரு நூறு கோடி நூற்றம்பது கோடி ஏதோ சொல்றாங்க. இங்கே செல்வாக்கா பழகிட்டு சாப்பிடலாம். பாருங்களேன், இப்போ நீயோ நானோ இங்கே தனி விமானம் பிடிச்சி திரிஷா கூட்டு போக முடியுமா? போனார்ல பணம்.
சார். ஒரு அவர் வந்து ஒரு சக நடிகரை வந்து கூட்டிட்டு வெளியே போறதெல்லாம் வந்து ஒரு கதையா நீங்க வந்து சொல்றது எப்படி?
ஊரே கால் துப்பிட்டு இருக்கான். திரிஷாவுக்கும் விஜய்க்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க என்னமோ சக நடிகர், சக நடிகர் அவரு, திரிஷா சக நடிகர், இதை நீங்க சொல்றீங்க கேட்குறீங்க, நான் ஒத்துக்கிட்டு போனோம்.
நாங்களாம் அப்படிதான் சார் பாக்குறோம்
நீங்க எப்படின்னா பாருங்க, தம்பி அம்பலப்பட போறான், அசிங்கப்பட போறான், கேவலப்பட போறான், இது உறுதியாக நடக்கும். உங்க கேள்விக்குள்ள நான் வர்றேன். நீங்க என்ன சொன்னீங்க? ஒரு ஆய்வு வந்து மேற்கொண்டிருக்காங்களா திமுக சைக்கும்ட்டு? எப்ப இருபத்தாறுலையா? ஆ வாங்க ராசா வா, இருபத்தாறு வர போறீங்க இல்லை இப்போ வந்துட்டீங்களா? போப்பா, தெருப்புறா களி களி ஊத்துறான், அவங்களுக்கு வெளியே தலை காட்ட முடியல. திமுக அமைச்சரங்க அடிச்சு ஓட விடுறான். கனிமொழியா அங்கேயே மடக்கிட்டான் தெரியுமா உங்களுக்கு? தூத்துக்குடியிலே மடக்கிட்டான். வாய் மட்டும் போமா, என்னமோ இளம் விதவைகள்னு பேசுன பேசவே மாட்டேங்கிற, ஓட்டம் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு திமுக முதல் தலை காட்ட முடியல. இதுதான் நிலைமை. நீங்க சொல்றது எனக்கு அதிசயமா இருக்கு, வியப்பா இருக்கு.
சார். ஆனா வந்து திமுக மீது என்னதான் அதிருப்தி இருந்தாலும் கூட தேர்தல் நெருங்கும் நேரத்தில், தேர்தல் டைம்ல அவங்களுடைய ஆதரவு திமுக தான் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா
ஆமாம், கொள்ளையடிச்ச காசை வெளியெடு வெளியெடுக்கிற ஒரு விஷயம். இப்ப நாலு தலைமுறையா அஞ்சு தலைமுறையா இருப்பான். இப்ப அப்ப மந்திரியா இருப்பான், அப்புறம் புள்ள மந்திரியா இருப்பான், அப்புறம் இவன் புள்ள மந்திரியா இருப்பான். இப்ப கருணாநிதி முதலமைச்சர், ஸ்டாலின் முதலமைச்சர், அப்புறம் இப்ப உதயநிதி தம்பி பேரு இந்த குள்ளமா இருப்பார் விளையாட்டு பிள்ளை ஒருத்தர்கார்ல, விளையாட்டு அமைச்சர் சேப்பாக்கம் சேகவரா தம்பி பேரு, தம்பி விளையாட்டுலாம் பண்ணுவானே, கார்லாம் விடுவானே தம்பி, ஆ துணை முதலமைச்சர். அப்புறம் அதுக்கப்புறம் அவன் இன்ப நிதி, துன்ப நிதி, அந்த நிதி, இந்த நிதிலாம் வருவாங்க, லைனா வருவாங்க. ஆனா மத்தவங்க வர முடியாது. இப்ப இது ஒரு மனராட்சியோட வச்சுக்கிட்டு நீங்க
சார். இப்ப இதுல என்ன கேள்வி அப்படின்னா, இப்ப எல்லாருக்குமே
அந்த கருத்து கணிப்பை அவன் எடுத்திருக்கான், அவன் தான் ஜெயிப்பான்னு சொல்லுவான்.
சார் அவங்க தான் எடுத்திருக்காங்க
இந்த கருத்து கணிப்பை மக்கள் எடுக்கணுங்க, இல்ல நடுநிலையா ஒரு ஒரு ஊடகம் எடுக்கணும். இப்போ உங்களை போல ஒரு ஊடகம் வந்து மக்களை சந்திக்கணும். மக்களை சந்திச்சு இருபத்தாறுல யார் ஜெயிப்பா இது கேட்கணும். அப்படி கேட்டா மட்டும்தான் அந்த மக்கள் சொல்லுவான், எங்களுக்கு திமுக ஆட்சி பிடிச்சிருக்கு, இல்ல இல்ல அந்த ஆள் ஓசி போச்சுட்டான், இந்த இது போட சொல்லிட்டான், இந்த பேரல் அந்த மக்கள் சொல்லணும் இல்ல தங்கச்சி, மக்கள் சொல்லணும், இவனா சொல்றாது.
சார். அப்ப நடுநிலையா எடுக்கணும்னு
நீ பணம் வச்சிருக்குன்னு சொல்லிட்டு பணம் கட்டக்கூடாது. நீ கொள்ளையடிச்சு வச்சிருக்க எனக்கு தெரியும். நீ கொள்ளையடிச்சு ஏகப்பட்ட கோடிகள் வச்சிருக்க நீ, அது உலகத்துக்கு உலகம் தெரியும். நீ சூயிஸ் பேங்க்ல எவ்வளவு போட்டிருக்க, எங்கெங்க நிறுவனத்துல நீ இப்படி பணத்தை கொட்டிருக்க எல்லாமே தெரியும்.
சார், அதுதான் இப்போ நடுநிலையா எடுக்கும்போது விஜய் அவர்களுக்கு தான் ஆதரவு அதிகமா இருக்கு, விஜய் தான் வருவாருன்னு சொல்றாங்களே, அப்ப இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
உங்கள் காமெடிக்கு பதில் சொல்ல ஆள் இல்லாமா நான் வேற வேலைக்கு வந்தாப்புல
விஜய் அவர்கள் ஆட்சி பிடிப்பது காமெடி நீங்க.
இல்ல. அதான் சொல், காமெடியான கேள்விகளுக்கு வந்து நான் வந்து ஒரு புரட்சியாளன் தம்பி, அண்ணன் செந்தமிழ் சீமான் தம்பி, எங்களுக்கென்று ஒரு தத்துவ கோட்பாடு இருக்கு, ஒரு நிலைப்பாடு இருக்கு, பெரிய சித்தாந்தம் இருக்கு. என்ன ஒரு தொலைதூர பார்வை இருக்கு, தொலைதூர ஒரு பார்வை இருக்கு. நாங்க வந்து கொள்ளையடிச்ச கருணாநிதி வேலை வந்த பிள்ளைங்கள்ல.
அப்புறம் ஏன் சார் உங்களால ஆட்சியை பிடிக்க முடியல இப்பவும்?
ஆமா, இங்க பெரிய நந்தி நந்தி பாத்தீங்களா, குறுக்க வந்து குந்திக்கிச்சு இருபுறம் திராவிட கட்சிகள்.
விஜய் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி ஆட்சியை பிடிக்க வேண்டியதானே? பதினஞ்சு வருஷமா நீங்க வந்து களத்துல இருக்கீங்க.
இல்ல, அது கூட காமெடி இல்ல. நாங்கள் மக்கள் பிரச்சனைக்கு போராடுறோம். நாங்க வாக்குக்கான ஆள் இல்ல, இந்த நாட்டுக்கான ஆள், என் மக்களுக்கான ஆள்னு சொல்றோம். என் மக்கள், நாங்க வந்து எங்கிருந்தோ பிழைக்க வந்த குடும்பம் நாங்க இல்ல, இந்த மண்ணுக்கான குடும்பம் நாங்க, எங்கள் மக்களுக்கான குடும்பம். என் மக்கள் எங்களை, இந்த மக்கள் எங்களை, இந்த மக்களை விஜய்க்கு நான் அப்புறம் வாரேன், நீங்க முந்துறீங்க, விஜய்க்கு வாரேன்.
ஓகே சார், இப்போ விஜய் விஜய் தான் நந்தின்னு சொல்லும் போது விஜய் அவர்கள் வரத்துக்கு முன்னாடி உங்களால ஏன் ஆட்சி பிடிக்க முடியல?
அவன் ஒரு பிக்காளி பைய, அவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. எங்களோட கம்பேர் பண்ண ஒத்துக்க மாட்டேன். எது ஒரு சினிமாக்காரன் ஒப்பிடுறீங்க கூட,
சீமான் அவர்களும் சினிமாக்காரர்.
நான் கருணாநிதி குடும்பத்துக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். இந்த நாட்டை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம், அதை கொடுத்து வென்ற கருணாநிதி குடும்பத்தை கிழி கிழி கிழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ விசை விசை விசை, அவர் என்னமோ இந்த இந்த நாட்டுக்கு போராடி சுதந்திரம் பெற்று அப்படியே, யாருமா அவன்? அவனை பற்றி இவ்வளவு தூரம் அழுத்தம் கேட்க வேண்டியது யாராவது சொன்னாங்களா அவனுக்கு? அவன்லாம் அவ்வளவு பெரிய அப்பட்டங்கள் கிடையாதுமா அவன்.
அப்ப விஜயை பத்தி கேட்டா யாரோ சொல்லி கொடுத்துதான் பேசுறாங்கன்னு நீங்க சொல்லுவீங்களா?
எதற்காக விஜய் பற்றி நீ எதுக்காக பேச வர? எதுக்காக நின்றார்? என் மண்ணு இந்த இந்த மக்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நின்றிருக்கியா? ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு திருப்பரங்குன்றம் நீ பேசுவியா? பேச முடியுமா? பேச மாட்ட, பேச முடியாது. ஏன்னா நீ அவங்கள்ட்ட சிக்கிட்ட. உனக்கு வந்து இந்த திமுக வந்து நந்தி மாதிரி குறுக்கு கலக்குறாங்க, நீ அவங்கள போட்டு பொழக்கிற, அவங்களுக்கு சூடும் இல்ல சொர்ணையும் இல்ல, உங்களை ஏத்து பேசவே மாட்டான். பேசாங்க ஒண்ணும் இல்லை. அப்புறம் எங்க அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்காரு, அவர் எப்படி பேச தெரியும், அப்படிதான் பேச தெரியும். ஒரு நாகரிக அரசியல் அவங்களுக்கு பேச தெரியாது. பேசுற ஆள் இல்லைங்க. அந்த கட்சியில நல்ல ஒரு ஒரு படிச்ச பண்பலம் எங்க அண்ணன் ஆராசா விட்டா ஆறு ஆள் இருக்கா சொல்லுங்க பாப்போம். இப்ப ஒரு கேள்வி எழுப்புங்க, அவர் தான் குறுக்கு வருவார். ஒண்ணு ஒண்ணு கால் வச்சிருக்காங்க.
இப்போ திமுக படிச்சவர்களே இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
அப்படிதான் படிச்சிருப்பான், படிச்சிருப்பான், பேச மாட்டான், மக்கள் அரசியல் பேச மாட்டான். எல்லாம் அன்பிட்டு, மொத்த பேர் அன்பிட்டு. மக்களே அவங்கள ஓரம் கட்டிட்டாங்க. அவங்களே கூவிக்குவாங்க, நாங்க தான் நாங்க தான் நாங்க தான் கூவிக்குவாங்க. அவங்க வரட்டும்,
ஏன்னா அவங்களும் ஆளும் கட்சியா தான் இருக்காங்க.
அவங்க தான் ஆளுங்கட்சி. எத்தனை நாளைக்கு இன்னும் எத்தனை வருஷம் போம்?
அது மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க, நம்ம முடிவு பண்ண முடியாது இல்லையா?
ஆடா ரெண்டரை மாசம் <laughs> ரெண்டரை மாசம் முடிச்சுட்டாங்களா மக்கள். என்ன நீ பேச முடியாது தங்கச்சி. நீ மக்களிடத்துல ஒண்ணுமே இல்லை, ஒரு பொதுக்கூட்டம் போடு, பணம் கொடுக்காம ஐநூறு ரூபா கொடுக்காம கூட்டத்தை காட்டு. உன் கூட்டத்துக்கு வர்றான் இவனை சொல்றோம் தற்கூரி தற்கூரிங்கிறான். அவன் கூட்டத்துக்கு போறான், உதயநிதி கூட்டத்துக்கு போறான், வாழைக்காய் தூக்கிட்டு வர்றான், பிராந்திரான் போட்டு, அவ்வளவுதான் அவங்க. அப்ப நீ பணம் கொடுத்தா மட்டும்தான் உனக்கு ஆள் வருவான். ஆனா நாங்க அப்படி இல்லை. நாங்கள் அப்படியா? ஓட்டுக்கு பணம் கொடுப்போமா? கூட்டத்துக்கு பணம் கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். அப்ப இந்த மக்களை நல்வழிப்படுத்த நான் குறியாகிறோம். நீங்க சொல்றீங்களா வென்றுவீங்களா வென்றுவீங்களா? தோக்கடிச்சது பாகிஸ்தான் மக்கள் தங்கச்சிங்களா? நாங்க தோக்கல, என் மக்கள் அந்த வெற்றியை கொடுக்கல. அதே மாதிரி தற்காலிக தற்காலிக
ஓ, இது இப்ப தோக்கலன்றது இப்படியும் சொல்லலாமா? மக்கள் தான் வெற்றியை கொடுக்கலன்னு எடுத்துக்கோ.
ஆமா மக்கள் தான் கொடுக்கணும் எங்களுக்கு. நாங்க எங்க வந்த பிள்ளைங்க இல்லையே. நான் நாங்க வந்து ஏவ வேலா ஐயா தட்சிணாமூர்த்தி கருணாநிதியா கருணாநிதியா ஐயா உதயநிதி ஸ்டாலினா ஐயா மு க ஸ்டாலினா ஐயா காமாட்சி நாடுவா?
அதுதான் சார் நீங்க வேண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டாங்க மக்கள்.
சீமான் பிள்ளைகள், பிரபாகரன் பிள்ளைகள். உங்களுக்கு புரியுது நான் என்ன சொல்றேன் புரியுது உங்களுக்கு? அப்ப இந்த மக்கள் வந்து இந்த அவங்களுக்கு கொடுத்த அந்த இலவசத்துக்கு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு என்ன பண்ணிட்டாங்க?
அதுதான் உங்க மக்களை
இப்படி சொல்லுவோமா, நிரந்தர வெற்றிக்காக தற்காலிக வெற்றி பிடிச்சிட்டாங்க, நிரந்தர வெற்றி விட்டாங்க மக்கள். எங்களுக்கு அது முக்கியமே இல்லை. இங்க வெற்றியா தோல்வியா இல்லை. என்ன இருபத்தாறுல இந்த களத்தை நாங்க வேற மாதிரி திட்டமிட்டு இருக்கோம். இப்ப நீ கேட்ட கேள்வி அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இதுவரை வெற்றி பெறவில்லையே, இதுவரை வெற்றி பெறவில்லை. நான் என் மக்கள் தான் தோத்துருக்கேன், பாகிஸ்தான் மக்கள் தோத்துருக்கேன். எப்படி கேட்குறீங்க? ஏன் மக்கள் என்ன, ஏன் சொந்தம் சித்தப்பன் பெரியப்பன் எல்லாம்
அந்த மக்களையே நீங்க வந்து பிரித்து பிரித்து பாக்குறீங்க இல்லையா?
நாங்க பிரிச்சு பார்க்கல. எங்க மக்களை சாதியா பிளந்து போட்டான் ஒரு பக்கம், சாதியா பிளந்து போட்டான். அடுத்து எங்க வர்றான்? மதமா பிளந்து போட்டான், அப்புறம் இனமா பிளந்து போட்டான். இப்ப நாங்க ஒன்றணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒன்றணிச்சிட்டு வாரோம். இப்ப அதிகாரம் பூர்வம் தம்பி விஜய்கிட்ட வாரேன். நீங்க பேசும்போது சொல்றீங்க விஜய்க்கு எத்தனை தொண்ணூத்தி ஏழு பர்சன்டா? இல்ல தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் கொடுங்களேன். என்ன
கருத்து கணிப்பு அப்படி சொல்லல இல்லையா?
கருத்து கணிப்பு சொல்லாத தங்கச்சி, கருத்து திணிப்பு. எது கருத்து கணிப்பு? நீ மக்களிடம்
இதுவே சீமான் அவர்களுக்கு நாற்பது பர்சன்ட் ஓட்டு அப்படின்னு சொன்னா அப்போ உங்களுக்கு வந்து அதை நீங்க ஏத்துப்பீங்க இல்லையா?
நாங்க ஒத்துக்க மாட்டோம்.
ஏன்னா உங்களுக்கே தெரியும் அவ்வளவு ஓட்டு பர்சன்ட் இருக்கா.
ஒரு அப்படி கிடையாது. நாங்கள் அதிகாரத்தை பிடிக்க வந்த பிள்ளைங்க. என்ன ஓட்டு பர்சன்ட் எங்களுக்கு? எங்களுக்கு என்ன பர்சன்டேஜ் போடுறீங்க? இப்ப நாங்க ஒண்ணு புள்ளி ஒண்ணு வாங்கினப்ப எல்லாம் சொன்னாங்க அவ்வளவுதான், நாம் தமிழ் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க.
எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வாங்க போறோம். அப்ப சொன்ன இதோட சீமான் காலின்னாங்க. இந்த தமிழ்நாட்டில் தேர்தலை பூரா தொடர்ச்சியா போட்டி போது நாம் தம் கட்சியும் சீமான் தம்பியும் நிக்கிறோம், மண்ணுக்காக நிக்கிறோம். என்ன அதற்கான வாக்கு நாங்க வாங்குறோம். சில பேர் ஒண்ணுமே இல்லைங்க, அவ்வளோ பெரிய அப்பாட்டங்கிற அண்ணா தம்பி சொல்றேன்ல, ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்றேன்.
அதுதான் சொல்றாங்க, அந்த எட்டு சதவீதமே வரக்கூடிய தேர்தலை தக்க வச்சுக்க முடியுமா அவங்களாலன்ற ஒரு கேள்வி எழுந்துட்டே இல்லையா?
இருபத்தாறுல பாருங்க, இருபத்தாறுல பாருங்க, என்ன நீ எட்டு த தக்க வைக்கிறோமா இல்ல எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் உள்ள போய் அடிச்சு ஓட வர்றாங்க பாருங்க. எது ஏம்மா நீ பேசுறது வந்து தற்கொலை கூட்டம் இல்லம்மா, புலி கூட்டத்தில் பேசிட்டு இருக்க. அதை நீ நீ கவனத்தில் எடுக்கணும். தங்கச்சி நீ வந்து நிராள் வந்து கேள்வி கேட்கிற, நம்ம யார்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கோம்? சீமான் தம்பிக்கிட்ட. அந்த அச்சம் அவங்களுக்கு இருக்கணும். ஏதோ ஒரு திராவிட கட்சி ஆள்கிட்ட இப்படி கேட்கல.
இல்ல சார், இங்க வந்து நாங்க யாரை பார்த்தா அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இடத்துல திமுக வந்தாலும் நாங்க கேள்வி கேட்போம்.
எந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எவெல்லாம் பேராபத்தை உண்டாக்கணும் அந்த அவனை அவனை அம்பலப்படுத்துவதும் அடிச்சு ஓடுறதும் நம்ம சீமா வேலை, சீமா தம்பி வேலை. இதை நீ புரிஞ்சுக்கணும். நாங்க இந்த மக்களை காக்க வந்த பிள்ளைங்க நாங்க.
அதுதான் சார், நீங்க சட்டமன்றத்துல காலடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசணும். நீங்களும் வராமலேயே வராமலேயே நாங்க பண்ணுவோம் பண்ணுவோம்னு எல்லாரும் மாதிரி நீங்களும் தான்.
அதை பொறுத்துன்னு பார்க்கணும். நீங்க இரு இரு அதுக்குள்ள நீங்க சொல்றீங்க தம்பி விஜய் எப்ப நின்று ஓட்டு. ஒவ்வொரு கட்சியும் தன்னோட தன் தன்னுடைய பலத்தை வந்து எப்படி நிரூபிக்கும்? ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தன் பலத்தை எப்படி நிரூபிக்கும்? எலெக்ஷன் நின்று தன் வாக்கு வங்கி காட்டி அதோட பர்சன்டேஜ் தேர்தல் ஆணையம் உனக்கு இத்தனை பர்சன்டேஜ் சொல்லுவான். அப்பதான் நீ நிரூபிக்கணும். நீ ஒண்ணுமே இல்லை ஒரு பிக்காளி பழம் தூக்கி வச்சுக்கிட்டு இருபது பர்சன்ட்.
அதுதான் சார், அரசியல்ல நடக்கிற ஒரு கருத்து கணிப்பை நான் சொல்றேன். அதற்கான பதிலா தான் உங்களுக்கு இருக்கணும்.
இது கருத்து திணிப்பு.
ஏதோ நானே வந்து சொல்ற மாதிரி வந்து நீங்க சொல்லக்கூடாது.
தெளிவா சொல்றேன் பாருங்க. என்ன மான தமிழ் பிள்ளைக்கு யாரும் துணையா நிக்க மாட்டான், எல்லாம் முதல்ல தான் குத்திட்டு போவான். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒத்த கட்சிக்கு மொத்த கட்சி எதிர்கட்சி பாருங்க. எது யாராவது சீமான் அரசியலை இந்த தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிற மக்கள் மட்டும்தான் கொண்டாடுவான். அவனுக்கு தெரியும் வழி உணர்ந்த பிள்ளைங்க அவங்கள, அவனுக்கு தெரியும். மற்ற இந்த அரசியல் கட்சி பாருங்க, சீமானா ஆ பாருங்க ஆர் எஸ் எஸ் கைகூலி அந்த மேடையில் பேசி விட்டார். ஏய் புரியுதா என்ன பேசியிருக்காரு? எங்க பேசினார் சொல்லாரா? பிக்காளி பயல என்ன பேசினார்? அதே மேடையில திராவிட சும்புகளும் பேசியிருக்கு. ஐயா நன்னன் உள்பட சொல்றேன் நான். என்ன அப்ப அப்பெல்லாம் வராது. சீமான் பேசிவிட்டால் வரும். காரணம் இந்த மண்ணுக்கு அவர் சொந்தக்காரா இருக்கார், அவ்வளவுதான் பிரச்சனை. இப்ப நாங்க வந்து மாற்று மொழி சேர்ந்த ஆளா இருந்தாக்க அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு என்ன பிரச்சனை? சீமான் தான் பிரச்சனை. இப்ப பாருங்க, இந்த மண்ணுல ஒத்த கட்சி மொத்த கட்சி எதிர்கட்சி. என்ன அண்ணா திமுக விமர்சனம் பண்ணுது, திமுக விமர்சனம் பண்ணுது, எல்லாம் லெட்டர் பேடு, மூணு சீட்டுக்காரன் ரெண்டு சீட்டுக்காரன் முட்டி போடுறவன் எல்லாம் பாருங்க விமர்சனம். ஆ பாத்தீங்களா பாருங்களேன் ஐயா ஆளூர் ஷானவாஸ் பாத்தீங்களா, சீமானை பாத்தீங்களா, பேசினாரா இல்லையா, இருக்கா இல்லையா? ஏன் துடிக்கிறான்? சத்தியம் பேசுகிறான். சீமானும் சீமான் தம்பிகளும் சத்தியம் பேசுகிறார்கள். ஒரு சத்தியத்தின் மரம்.
இந்த சத்தியத்தின் மகன் தான் அறம்பழி வந்தவன். இந்த மண் இந்த அதிகாரத்தை தொட்டா இவர்களை அடித்து ஓட விட்டு விடுவான். இந்த அச்சம் இவங்களுக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. இந்த சத்தியத்தின் மகன் சீமான் இந்த மண்ணை சுட்டுவிட்டா இந்த திராவிடர்களையும் அப்படி தொங்கும் சதைகளையும் அப்புறப்படுத்துவான்ற அச்சத்தில் அவன் ஓட ஓடுறான். இவ்வளவுதான். அப்ப இப்பயே கொதிக்கிறான், ஐயோ எலெக்ஷன் வந்துருச்சே, முடிச்சு விட்டுறாங்களோ. அப்ப சொல்றான் சீமானுக்கு ஒண்ணுமே இல்லப்பா, ஒரு பர்சன்ட்பா சொல்லிட்டு பாப்பா. ஏய், இதுக்கு வந்து பிள்ளை நாங்க நாங்க எங்கள் கனவு மிக தொலைவானது, மிக பெரிய கனவு. என்ன, எமது தலைவன் போய்த்தது அப்படியே உள்வாங்கிறது எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான் உள்வாங்கிட்டு தம்பிகளுக்கு கடத்துறார். நேற்று பாருங்க இளைஞர் பாசறையில தெளிவா சொல்றார், நமக்கான அரசியல் எது என்பதை எனது அண்ணன் பாடம் கற்பிக்கிறார். இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். எங்க தம்பிகளுக்கு, இளைய பிள்ளைகளுக்கு, நாளை தலைமுறையை படிச்ச பண்பாளனுக்கு அண்ணன் சீமான் பாடம் கற்கிறார் இல்லையா? அவர்தான் சீமான். அப்படிப்பட்ட பிள்ளைங்க நாங்க. ஆகவே இவர்களுக்கு பதில் சொல்ல பிள்ளைங்க நாங்க இல்லை. நீ கதறு கத்து முடிஞ்சா நாண்டுகிட்டு சாகு. திரும்ப திரும்ப பதிவு பண்றேன், ஒண்ணுமே இல்லை. எடப்பாடி பழனிசாமி கூட பாருங்களேன், அவர் எப்படி அதிகாரத்துக்கு வந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் சொல்லணுமா? எப்படி தவழ்ந்து முட்டி போட்டு எந்த வழியால வந்தாலும் தெரியும் நமக்கு.
இல்ல, அவரையும் மக்கள் தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க.
முதலமைச்சரா அவரை பிழையான கேள்வி, நான் சரியான சொல்றேன். அம்மா ஜெயலலிதாவுக்கு போட்ட ஓட்டில் இவர் வந்தார். எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லி அவர் வாக்கு வாங்கி ஜெயிக்கல. இது நீங்க புரிஞ்சுக்கணும். அதான் அவர் மக்கள் ஓட்டு போட்டாங்க, அவர் எம்எல்ஏ ஓட்டு போட்டாங்க தங்கச்சி, அவ்வளவுதான். அவர் வந்த வழி வேறு. அவர் தவழ்ந்து நடக்காமல் குனிந்து எப்படி வந்தார் என்பது நாடறியும். நான் சொல்லலை, நாடறியும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு புரட்சியெல்லாம் கிடையாது.
எடப்பாடி அவர்களுக்குமே வந்து ஆதரவாளர்கள் வந்து இப்போ அதிகமா தான் இருக்கிறதா நிறைய விஷயங்கள பாக்குறோம்.
அவர் எங்க பயிர் நான் சொல்லட்டுமா? அவர் ஆள சொல்லட்டுமா? அவர் ஒரு கூட்டத்தில் பேசி கொண்டிருக்காங்க, ஐயா எடப்பாடி பழனிசாமி பேசி கொண்டிருக்கிறாங்க. அங்க வந்து சில அணில் குஞ்சா தற்கொலை குஞ்சோ நாலு கொடியை காட்டுது. இந்த எங்க கொடி தத்து நாங்க வச்ச கொடிய
அது பழைய விஷயம் சார், இப்போ கிடையாது இல்லையா?
இரு இரு இரு.
அது
அவர் எங்க பயப்பட பாருங்க. இந்த கொடியை பார்த்து பார்த்தீங்களா அச்சாரம் தொடங்கி விட்டது. அவர் எடப்பாடி பழனிசாமி. அப்ப அவர் கட்சி மீது அவர் நம்பிக்கை உனக்கு இருக்கு. இன்னொருவன் ஒரு கட்சி கொண்டு வரான், அவனுக்கு உனக்கும் சம்மந்தமே கிடையாது. எது, நீ பிஜேபியில போய் லாக் ஆயிட்ட, உன்னை விட மாட்டாங்க. ஏன்னா உன்னையே முடிச்சுடாம பிஜேபி விடாது. அது எங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஒரு கட்சி பிள்ளைக வந்து அவன் தற்குறீங்க, அந்த கொடியை அங்கே கொண்டு காட்டுவான், ஏன் நாளைக்கு திமுக கூட காட்டுவான். அவனுக்கு தான் கிடையாது, அவன் மண்டையில இல்லை. அவன் எங்கிட்டு போற கொடி தூக்கி இங்க காட்டுறான். அதுக்கு சொல்ற ஐயா, பார்த்தீர்களா கூட்டணியை பார்த்தீர்களா, வந்து விட்டது கொடி பறக்குது, அவ்வளவுதான். ஒரு தலைவன் என்பவன் அந்த மக்களுக்கு அந்த கட்சிக்காரனுக்கு தான் தூக்கி பிடிக்கணும் தவிர, அவர் என்ன சொல்றாரு, அடுத்த கட்சியை தூக்கி பிடிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அவ்வளவுதான். எடப்பாடி பழனிசாமி பத்தி பேச கொஞ்சம் பெருசா ஒண்ணும் இல்லை. ஏனென்றால் அவருக்கு ஒரு பக்கம் திமுக அரசாங்கம் போற போக்குல கொடநாட்டை தூக்கி விட்டு போகணுமோ அந்த பயம் இருக்கு. போற போக்குல திமுக அரசாங்கம் கொடநாட்டை ஒரு முறுக்கு முறுக்கி விட்டா முடிஞ்சு ஜோலி. அந்த பக்கம் ஐயா சிண்டு அமித்ஷா கையில பேச முடியாது தங்கச்சி. ஏதோ அப்படியே சமாளிச்சுட்டு இருக்கார், ஏதோ சமாளிச்சுக்கிட்டு இருக்கார். இப்ப நாம விரட்ட வந்தது இந்த இருபுறம் திராவிட கட்சிகள் தான். இந்த நீங்க கேட்பீங்க இல்லை குறுக்கு அணில், அது தானே எங்க மரம் மரத்தை பார்த்து ஓடிடும். அதுக்கு நான் களம் வச்சு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எங்கேயோ ஒரு ஒரு மரத்தை பார்த்து அது ஓடிடும். இந்த இருபுறம் திராவிட சக்திகளை அப்புறப்படுத்தி இருபத்தாறுல இந்த நாட்டில் சந்திரன் சீமான ஆட்சியை மலர வைக்கிறது நான் தம்பியோட வேலை. அதுக்கான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? அப்புறம் இந்த கருத்து கணிப்பு, கருத்து திணிப்பு
சார், அதற்கான வேலைன்னு சொல்லிட்டு ஆடு மாடு மரங்கள்னு மாநாடு நடத்திட்டு
இல்ல, உங்களுக்கே ஃபர்ஸ்ட் நான் புரிய வைக்க வேண்டியிருக்கு. தங்கச்சி, மரங்கள் இல்லைன்னா சுவாச காற்று இல்லை.
சார், முதல் வேலை இவங்களை விரட்டுறது தானே.
புடிங்க நீ
அந்த வேலையை பார்க்காம நீங்க அதை போய் பாக்குறீங்களா? ஆட்சிக்கு வந்தா தன்னால நீங்க எல்லாத்தையும் பா பாதுகாக்க தான் போறீங்க.
முதல்ல முதல்ல புரியுங்க.
அதுக்கு வந்து
முதல்ல முதல்ல உங்களுக்கு புரிதல் வேணும். நாம் தமிழர் கட்சி என்பது எல்லா உயிர்க்கமானது. இந்த கட்சி என்பது எங்களுக்கான கொள்ளையடிப்பு மண்ணு சொல்ற கட்சி திராவிட கட்சி மாதிரி கிடையாது. இது எல்லா உயிர்க்குமானது. அப்ப நாங்க தண்ணீரை நேசிக்கிறோம், எல்லா உயிரையும் நேசிக்கிறோம், மரங்களை நேசிக்கிறோம், மாட்டை நேசிக்கிறோம், காட்டை நேசிக்கிறோம், ஒரு இயற்கையை நேசிக்கிறதா நாம் தமிழர் கட்சி. என்ன இந்த வாழ்வியல் தான் ஃபர்ஸ்ட். நீ ஓட்டு போடு, தோந்து போ, ஜெயிச்சு போ, அதெல்லாம் அப்புறம். இது திராவிட குப்பைகள் செய்யற வேலை. நாம் தமிழ் பிள்ளைகளை வந்து அப்படி கிடையாது. இயற்கையை நேசிக்கிறோம், சுற்றுச்சூழலை வந்து நாங்கள் நேசிக்கிறோம், எல்லா உயிரையும் நேசிக்கிறோம். என்ன ஆகவே நீங்க கேட்குறீங்க, என்ன நீ மாட்டுக்கு மாடு போடுறீங்க, மாட்டுக்கு ஓட்டா இருக்குங்க, இந்த இந்த பன்னிக்கு பிறந்த பன்னி ஒரு சொன்னாம நாய சம்பத்து
இல்ல, மனுஷங்களுக்கு அப்புறம் தான் ஆடு மாடுகள். நீங்க எடுத்த உடனே ஆடு மாடுகள் அப்படி.
எல்லா உயிரையுமே உங்களுக்கு புரியல தங்கச்சி. நாங்கள் நீரை பற்றி சொல்லிட்டு இருக்கோம். இந்த மண்ணுக்கு நீர் எவ்வளவு அவசியமான சொல்லிட்டு இருக்கோம், உங்களுக்கு புரியல. இந்த மண்ணுக்கு மரங்கள் எவ்வளவு
சார், அது முக்கியம்ன்றது எல்லாருக்குமே தெரியும்.
சொல்றோம்.
நீங்க மறுபடியும் மறுபடியும் அதை வந்து இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க சரி செய்ய நினைக்கலாம்.
உங்களுக்கு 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 என்னன்னா பெருசா அரசியல் ட்ரெண்ட் ஆகணும், அதுக்கான பிள்ளைங்க நாங்க இல்லை. நாங்க இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்க வந்த பிள்ளைங்க. நாங்க அப்படிதான் பேசிட்டு இருப்போம். எங்களுக்கு இந்த மண்ணும் மக்களும் தான் முக்கியம். திராவிட கட்சிகளோ திராவிட குப்பைகளை பற்றி பேசுங்க, எங்களுடைய எங்களுக்கு தேவையற்றது.
அவங்களை எதிர்க்கிறதுக்காக தானே நீங்க வந்திருக்கீங்க
என்ன அது எங்களுக்கு குறுக்க வந்த சனிய, அது காலப்போக்கில் போயிடும். இப்பதான் அதாவது சராசரி எழுபது ஆண்டு காலம் கழிச்சு திராவிட குப்பைகளை அகற்ற ஒரே ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு எங்களுக்கு, அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்ன இந்த இருபத்தி ஆறு அதை நாங்கள் அழகாக பயன்படுத்துவோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்ன ஆகவே இயற்கை இல்லைன்னா மனுஷன் இல்லை. என்ன புழு பூச்சி செத்தா மனுஷன் செத்து போடுவாங்க தெரியுமா உங்களுக்கு?
சார். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஜென்ரலா எல்லாருக்குமே மரங்கள் எவ்வளவு முக்கியமா, மாடுகள் முக்கியன்றத எல்லாருக்குமே தெரியும்.
அதை யாரும் நேசிக்கல, யாரும் நேசிக்கல, நாங்க நேசிக்கிறோம். இப்ப நாங்க இயற்கை நேசிக்கிறது தப்பு.
தெரிஞ்ச
இயற்கையை நாங்கள் நேசிப்பது தவறு என்றால் நீங்கள் அப்படியே புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு விளக்கம் சொல்ல நான் வரல.
நாங்க தவறுன்னு சொல்லவே இல்லை.
நாங்கள் நாங்கள் இயற்கையை நேசிப்பது தவறு என்றால் நீங்க அப்படி யோசிங்க.
அது மக்களுக்கு புரிஞ்ச ஒரு விஷயத்தையும் நீங்க எதுக்கு இப்ப சொல்லிட்டு இருக்கீங்க?
எங்களுக்கு இந்த மண்ணும் இந்த மண்ணில் வாழ அனைத்து உயிர்களுக்கும் வந்து அரசியல் பண்ண வந்து பிள்ளைங்க நாங்க நாங்க என்ன நீங்க மனுஷனுக்கு மட்டும் அரசியல் பாக்குறீங்க பாக்குறீங்க. நான் மண்ணுக்கான எல்லா எல்லா உயிர்களுக்கான அரசியல் நான் பேசிட்டு இருக்கேன். புரியுதுங்களா உங்களுக்கு? உங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கோங்க, வேண்டாத விட்டுருங்க. நாங்க அப்படித்தான். சீமான் தம்பிகள் இந்த மண்ணுக்கான பிள்ளைகள், மரத்துக்கான பிள்ளைகள், தண்ணீருக்கான பிள்ளைகள், எல்லா உயிர்களுக்குமான பிள்ளைகள். நாங்க அதைத்தான் பேசிக்கிட்டு இருப்போம். என்ன உங்களுக்கு தேவைன்னு சொன்னா நீங்க கடந்து போங்க. என்ன அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியாது. ஆகவேதான் இப்ப நம்ம அண்ணன் சொல்றதுதான், ஐயா அம்பேத்கர் சொல்றாங்க, அண்ணன் சொல்றதுதான் இந்த அதிகாரம் மிக வலிமையானது. ஐயா அம்பேத்கர் அது அண்ணன் சொல்றாங்க, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. அந்த வேலையை நாங்க தெளிவா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வர இருபத்தாறுல உறுதியா வெல்லுவோம். இருபத்தாறுக்கு அப்புறம் பாருங்க, இது அரசியல் ஒரு தலைகீழ் மாற்றம் வரும். இதுல மாற்று கருத்து இல்லை.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விளக்கம் அளிச்சிருக்கீங்க, அதற்கு நன்றி.
நன்றிப்பா.
Arasiyal Nagarvu நேயர்களுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் நம்மளோட வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க.